எனது அன்புக்குரிய மாணவர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கு எங்களோட 8ஆம் ஆண்டுட 3வது இலவச வகுப்பு. ஓகே, இந்த பேப்பருக்குரிய லிங்க் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவையானாக்கள் அந்த குரூப்பில் ஜாயின் ஆகிக்கோங்கோ. சரி, நாங்கள் டிரெக்டாகவே எங்களோட கிளாஸுக்குள்ளே போவோம். இதுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு 2 கிளாஸஸ் நடந்து அதில் அறிமுகங்கள், அடுத்த கிளாஸ் முடியுத டைமுக்கு நீங்கள் எந்த செய்யணும் எல்லா விஷயமும் தெளிவாக சொல்லி இருந்துச்சு. இதை அப்படியே கண்டினியூ பண்ணி கொண்டு போங்க. இது தொடர்ச்சியாக யூடியூப்பில் இலவசமாகவே நடக்குது. சரி, ஒரு விஷயத்தை மட்டும் இந்த இடத்துல நான் உங்ககிட்ட ரிக்வஸ்ட்டாக சொல்லிக்கிறோம் பிள்ளைகள், இந்த வகுப்பு உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்மாருக்கும் யூஸ் ஆக மாறுறதுக்கு கட்டாயம் இதோட லிங்கை நீங்கள் ஸ்டேட்டஸில் தெரிஞ்சாக்களுக்கு கட்டாயம் ஷேர் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்மாரோட ஷேர் பண்ணிக்கோங்க. சரி, நாங்கள் டிரெக்டாக பேப்பருக்கு போவோம். இந்த பேப்பரில் பாருங்க, உங்களுக்கு 10 கேள்விகள் இதில் நான் போட்டுருச்சு. 10 கேள்வியும் 10 செக்ஷனுக்குள்ளால வந்துருச்சு அது. ஸோ பாருங்க எவ்வளோ கிளியராக இந்த கேள்விக்குரிய ஆன்சரை நான் உங்களுக்கு சொல்லித்தாரேன்ட்டு. முதலாவது கேள்வி சுருக்குகண்டு வந்துருச்சு. பிள்ளைகள், இந்த இடத்துல நீங்கள் கவனமாக பார்க்க வேண்டிய இடம், இந்த ஏழால் இந்த பிரக்கெட்டை பெருக்கணும். இந்த பிரக்கெட் எயினேன் முடியுதுண்டா ஈனால முடியுது அப்படின்னா உடையுது. அதுக்கு பிறகு ஒரு பிரக்கெட் இருந்துச்சு. அதுக்கு காரணம் நாங்கள் 3ஆல் இந்த பிரக்கெட்டை பெருக்கணும். அப்போ 7ஆல் இந்த பிரக்கெட்டை பெருக்கணும், அங்கே 3ஆல் பெருக்கணும். ஃபஸ்ட்டு நாங்கள் 7ஆல் பெருக்கோம். 7ஆல் பெருக்கிற டைமுக்கு 7ஆல் இவரையும் பெருக்கணும், இவரையும் பெருக்கணும், இவரையும் பெருக்கணும். ஸோ 7ஆல் 3 பெருக்கினா 21. அந்த எக்ஸை அப்படியே தூக்கி போடணும். நடுவில் இருச்சிய மறைய நைனை போட்டுட்டு இப்போ 7ஆல் 5 பெருக்கினா 7 5 35, அந்த வையை பார்த்து எழுதணும். இப்போ 7ஆல் 4 பெருக்கணும். அப்போ சக போட்டுட்டு 7 4 28. நாங்கள் இந்த பிரக்கெட்டை பெருக்கினது எல்லாருக்கும் விளங்கினோம். ஓகே, இப்போ இந்த இடத்த கவனிங்கோ, சக 3ஆலே நான் பெருக்குது. ஸோ இந்த இடத்துல சகையை போட்டுட்டு 3 2 6 அந்த வையை பார்த்து எழுதுங்க. இப்போ சக போடலாம். காரணம் இந்த ப்ளஸ்ஸை மைனஸால் பெருக்கும் போது உங்களுக்கு வர விட இந்த இடத்துல மைனஸ். ஸோ 9 3 27. இப்போ எங்களுக்கு இந்த இடத்துல 5 விடை வந்துடுச்சுன்னா இந்த 5 விடையில் நாங்கள் இந்த எக்ஸுட விடையோட இந்த இடத்துல எக்ஸுண்டு வேற இல்லை. ஸோ ஆகவே இந்த இடத்துல 21 எக்ஸ் நாங்கள் அப்படியே பார்த்து தான் எழுதணும். இப்போ ஈன மறையில் 35 வயிருச்சு, இங்கே நேரில் 6 வயிருச்சு. நான் ஏண்ட ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெளிவாக சொல்லிருச்சு, இது சண்டை பிடிச்சியது. அப்போ மறைதான் கூட மைனஸை போட்டுட்டு 35இல் 6 கழிச்சோம். ஏனன்றதுக்கான விளக்கம் ஏண்ட ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸ் நேரடி ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரியும். ஸோ 35இல் 6 போனால் உங்களுக்கு 29 வை.
இப்போ இந்த ரெண்டையும் பாருங்க. இந்த ரெண்டுலேயும் நீங்கள் நேர் 28 மறை 21 சண்டை பிடிச்சிய மெத்தட். தாரம் வெத்துக ப்ளஸ் வெத்தி 28ல் 7 27 போனால் 1 மிச்சம். இதுதான் இதோட ஃபைனல் விட. இதுக்காங்கள ஒன்றும் செய்யலாம். ஸோ இதுதான் ஃபைனல் விட. ஸோ எல்லாருக்கும் மாற கிளியராக விளங்கிருச்சும். ஓகே, ரெண்டாவது கேள்விக்கு வாங்க. 1க்கு 8, இது ஒரிஜினலாக வாச்சியது 1 8க்கு 2, அதெல்லாம் கணக்கெடுக்க தேவையில்லை. 1க்கு 8ன்னு நாங்கள் நினச்சிக்கொள்ளோம். இதை சதவீதமாக கேட்டுருச்சு. பிள்ளைகள் நல்லா கேட்டுக்கோங்க. சதவீதம் கேட்டால் ஃபஸ்ட்டுக்கு இதை நீங்கள் திங்க் பண்ணிக்கோங்க. இவரை பின்னமாக மாற்றணும். எப்பயுமே பின்னமாக மாற்ற செல்ல வலது சைடுக்கு இருச்சியத்தை தான் நாங்கள் கீழுக்கு போடணும். அப்போ இதை நாங்கள் இப்படியே சுத்துக மாதிரி. அப்போ 8 கீழுக்கு 1 மேலுக்கு, இது விளங்கினோம். ஓகே, சதவீதமாக மாற்ற சொன்னால் நாங்கள் எப்பயுமே 100ஆல் பெருக்கணும். அதுவும் விளங்கினோம், 100ஆல் பெருக்கணும். அப்படி பெருக்கினா உங்களுக்கான விடை வந்து தசக்கணக்கில் வரும். பரவாயில்லை பாருங்க. இவரேம் இவரேம் 4ஆல் வெட்டோமோ. அப்போ ஈனைக்கு 2, இணைக்கு 25. 25 2ஆல் பிரித்தா உங்களுக்கு விட 12.5. இதுதான் கேட்ட கேள்விக்கான விடை. எல்லாருக்கும் மாற கிளியராகவே விளங்கினா? ஓகே, அடுத்த கேள்விக்கு வாங்கோ. மூணாவது கேள்வி. தீர்க்கண்டு வந்தால் நாங்கள் எக்ஸை கண்டுபிடிச்சோணும். அதுக்கு நாங்கள் செய்ய வேண்டியது இந்த 5 இந்த ப்ரக்கெட்டை பெருக்கி கொண்டு இருச்சு. அப்போ இந்த 5 அங்கால கொண்டு போனால் அது பிரிப்படுகு. அப்போ உங்களுக்கு இந்த ப்ரக்கெட் தான் மீத, அதாவது 3x ஆய 1 தான் மீதது. ப்ரக்கெட் இல்லாமல் பெய்திடுக. 30 அந்த 5ஆல் பிரிக்கோணும். பிரித்தா நான் டிரெக்டாக 6 2 போட்டது விளங்கினோம். ஓகே, இப்போ நாங்கள் இந்த மறை ஒண்டாங்களே கண்ணு போகணும். அது போனால் 3x மீத, மறை ஒன்று அங்கல போனால் நேரொண்டாகு. அப்போ 6ஓடு 1 கூட்டிப்பட்டு 7 வந்தது விளங்கினோம். ஓகே, இப்போ இந்த 3 அங்கல போனு வைங்கோ, பெருக்கலாக இருச்சிய இந்த 3 அங்கல போனால் பிரித்தலாம் மாறுக. ஆக எக்ஸுக்குரிய விட 7க்கு கீழே 3. உங்களுக்கு தெரியும் இப்படி வச்ச படாதுன்னு சொன்னாங்க. இதை கலப்பு பின்னமாக மாற்றும். 7ல் 3 2 தடவை, கீழே கிரிச்சி 3 அப்படியே வச்சா 3 2 6னா அப்போ 1 மீதி. இதுதான் ஃபைனல் விட. எல்லாருக்கும் மாற தெளிவோ? ஓகே, வாங்க அடுத்த கேள்விக்கு. அடுத்த கேள்விக்கு வாங்க பிள்ளைகள். பிக்கும் கியூக்கும் விகிதம் தந்துருச்சு.
அதை தின்னு பாருங்க, பிக்கும் கியூவுக்குமான விகிதம் 5 :4. அதே இந்த இடத்துல பிஆர் என்று தந்துருச்சு. ஈனை தான் நீங்கள் கவனிச்சோண்டி இடம். பிஆர் தந்துருச்சு. அப்போ நான் இதை உங்களுக்கு கொஞ்சம் நார்மலாக எழுதி காட்டுவேன் பிள்ளைகள். பிஆருக்கு எத்தனை தந்துருச்சு என்றால் அக்கீலுக்கு நான் எழுதி காட்டுவேன், பார்த்துக்கோங்க. இது நல்ல கேள்வி. 2க்கு 3. இதை வச்சுக்கொண்டு பிக்யூஆர் கேட்க பிள்ளைகள். இதில் நல்லா கவனிங்கோ. இந்த ரெண்டு எழுத்துலையும் பொதுவாக இருச்சியது பி, அதைத்தான் நீங்கள் நடுவில் எழுதணும். அப்போ நான் உங்களுக்கு இதெல்லாம் அழிச்சிட்டு எழுதி காட்டவோ பிள்ளைகள். அந்த பி என்றதை நடுவில் எழுதினா நீங்கள் கியூவை ஃபஸ்ட்டுக்கும் பியை ரெண்டாவதுக்கும் ஆறை மூணாவதுக்கும் போடுங்க. இப்போ என்ன சொல்லுங்க, இந்த ஃபஸ்ட்டுக்கு சின்னத்தை யூஸ் பண்ணி கியூபிட விட எத்தினேன், பிக்யூட தான் 5க்கு 4, அப்போ கியூபிக்கு 4க்கு 5. இதே போல் இப்போ பிஆருக்கு 2க்கு 3, அப்போ பிஆருக்கு 2க்கு 3. இப்போ கோடுண்டு போட்டு நான் செல்லு டிசைனை அப்படியே யூஸ் பண்ணுங்க. இப்படி பெருக்கோணும், கீழே பெருக்கோணும், இப்படி பெருக்கோணும். இதான் கேம். 4 2ஆல் பெருக்கினா ஈனேக்கு போடுங்க 8, 5 2ஆல் பெருக்கினா 10, 5 3ஆல் பெருக்கினா 15. இதுதான் கியூபிஆரிட விட. அவன் கேட்டது பிக்யூஆர்ட விட. அப்போ நாங்கள் அந்த எழுத்துக்களை கொஞ்சம் மாற்றி விட்டா சரியனா? பிக்கு வார விடத்தினேன் 10, அப்போ ஃபஸ்ட்டுக்கு 10. கியூக்கு வார விடத்தினேன் 8, அப்போ ரெண்டாவதுக்கு 8, ஆறுக்கு வாரது 15. இதுதான் கேட்ட கேள்வியிட விட. எல்லாருக்கும் மாறுற கிளியராக விளங்கிருச்சும் பிள்ளைகள். ஓகே, வாங்க அடுத்த கேள்விக்கு பாருங்கோ. இந்த 4 கேள்விக்குள்ளே இவ்வளோ மாறுற கிளியரான விஷயங்கள் வந்துண்டு. அஞ்சாவது கேள்விக்கு வாங்க. உருவில் வகை குறிக்கப்பட்ட சமநிலையை எழுத சொல்லிருச்சு பிள்ளைகள். இந்த இடத்துல என்ன சொல்லுங்கோ, இந்த வட்டத்து கலர் இல்லை, இந்த வட்டத்து கலர் இருச்சு, இதுக்கு நடுவுக்கு தானே கலர் பண்ணிருச்சு. அப்போவே உங்களுக்கு விளங்கணும், எக்ஸ் வந்து மறை 2க்கும் 3க்கும் நடுவில். இப்போ குறியீடு கட்ட நான் கிளாஸில் காட்டி தந்துட்டு இது இப்படி தான் போடணுமெண்டு. இப்போ என்ன சொல்லுங்க, ஈன கலர் இல்லை சுட்டியும் ஈன கோடு போடி இல்லை, ஈன கலர் இருச்சி சுட்டியும் ஈனேக்கு ஒரு கோடு போடணும். இதுதான் விட. பாருங்க பிள்ளைகள், நான் கிளாஸில் காட்டி தந்தது எல்லாம் அப்படியே வந்துடுச்சு. இப்படி தான் பிள்ளைகள் பேப்பர் கிளாஸ்ன்றது. ஸோ இப்படி தான் உங்களுக்கு எக்ஸாம்லேயும் கேள்வி வரும். அடுத்த கேள்விக்கு வாங்கோ. ஓகே, இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்லிக்கிறோம் பிள்ளைகள். புதிய ஸ்டூடெண்ட்ஸ் தாரிச்சர் இருந்தால் உங்களுக்கு என்ன ஆன்லைன் கிளாஸில் உங்களுக்கு ஜாயின் ஆகிக்கொள்ளையிலும் மந்த்லி ஃபீஸும் குறைவான ஃபீஸில் கிழமையில் 3 நாள் கிளாஸஸ் உங்களுக்கு படித்து கொள்ளையிலும். ஒன்று தியரி கிளாஸ், இன்னொன்று பேப்பர் கிளாஸ், இன்னொன்று QBR.
இதே மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு கிழமையும் இலவசமாகவே படிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பும் இருந்துச்சு. ஸோ அது சுட்டியும் கிளாஸுக்கு ஜாயின் ஆக விருப்பமானாக்கள் எனக்கு மெசேஜ் ஒன்று போட்டு ஜாயின் ஆகிக்கொள்ளுகிறோம். சரி, இப்போ இதில் பாருங்க, எக்ஸை கேட்டுருச்சின்னா ஃபஸ்ட்டுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சோனும் உள்ளுக்கு இருச்சிய 4 பேரையும் கூட்டினால் உங்களுக்கு வார விட 360. அப்போ அதில் நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு எக்ஸ் வாரத்தில் எழுதுங்க. எக்ஸ் ஆக இந்த 2x எழுதுகன், அதோடு இந்த இடத்துல இருச்சிய 2x எழுதுகன், அதோடு இந்த இடத்துல இருச்சிய 50 எழுதுகன். இந்த நாளையும் கூட்டினா வார விட 360. இப்போ இதில் எக்ஸையும் 2 எக்ஸையும் 2 எக்ஸையும் கூட்டினா மொத்தமாக 5x. இந்த 50 அங்கெல்லாம் அனுப்பினா கழிக்கப்படுது. 360 50 போனு வைங்கோ 290. பிள்ளைனா தவறிட்ட பிள்ளைகள் 310 வரணும். ஓகே, இப்போ 5 அங்கல போனால் பிரிக்கப்படுகு. ஸோ எக்ஸ் சமன் 310 5ஆல் பிரிச்சோணும். நான் சைடு பிரித்து காட்டுன்னு 310 5ஆல் 3ல் இல்லை 31ல் 6 முறை 6 5 30 கழிச்சா 1 சைஃபர் 10க்குள்ளே 2. அப்போ 62 தடவை வந்து விளங்கணும். அப்போ எக்ஸுக்குரிய விட 62 பாகை. மாற கிளியரான உண்மையிலே. அடுத்த கேள்விக்கு அவங்களே ஏழாம் கேள்வி, பெருமானம் காண்க. இந்த இடத்துல உங்களுக்கு ஈன தசம் ஒன்று தவறி வந்துருச்சு. 30.45 இவரை பிரிச்சோனும் 1.5ஆல. இதை செய்த சிஸ்டம் என்ன தெரியுமோ? இந்த நம்பர் இந்த டொட்டிங்களை பாஞ்சால் இவரும் இங்களுக்கு பாயுது. இப்போ உங்களுக்கு வார விட 3 0 4 நடுவில் டொட்டும் 5 கீழே 15. இப்போ உங்களுக்கு வேணுமென்னுச்சுன்னா இன்னொரு நம்பர் பாயலும். இது இங்களுக்கு பாஞ்சுட்டு வைங்கோ, ஈன இருச்சிய டொட் இங்களே பாய்த சைஃபருக்கு மேலால. அப்போ எல்லாருக்கும் 3 0 4 5 கேக்கு வரும். கீழுக்கு 1 5 0 2 வந்தது விளங்கியது. இப்போ நாங்கள் இதை சுருக்கணும். உங்களுக்கு சுருக்கல் 15ஆல் சுருக்கோ மேலும். 15ஆல் சுருக்க சிஸ்டத்தை காட்டப்போ இதை 15ஆல் வெட்டினா 1, 30ல் 15 2, இதே 45ல் 15 3, 3ண்டா சைஃபர் 3ன்னு போடும். இதெல்லாம் மாற மாற கள்ள கேம் இது. ஸோ உங்களுக்கான விடை வந்து 2 0 3 கீழே 10. ஃபைனல் ஆன்சர். ஒரு சைஃபரை வெட்டினா இங்கிலிருந்து ஒரு டொட் இதுக்குள்ளேக்கு துள்ளுக. அப்போ விட 20.3. இதுதான் ஃபைனல் ஆன்சர் பிள்ளைகள். ஸோ எல்லாருக்கும் விளங்கினோம் ஃபஸ்ட்டுக்கு. ஓகே, இப்படித்தான் இந்த மாதிரி கேள்விகள் வந்தால் நாங்கள் செய்யணும். ஓகே, வாங்க பிள்ளைகள் எட்டாம் கேள்விக்கு.
ஏக்கும் பிக்கும் விடைய தந்து இதுக்குள்ள பிரதியிட்டு ஆன்சர் எடுக்கட்டாம். இதில் ஃபஸ்ட்டுக்கு 7 இருச்சு, 7க்கும் ஏக்கும் நடுவில் தர இருச்சு. அந்த ஏக்கு பதிலாக நீங்கள் அவன் தந்துருச்சு 4 கொண்டு போடணும். இப்போ நல்லா கவனமாகவே பார்த்துக்கோங்க. சய 5 போட்டு தர போட்டு பிக்கு பதிலாக எந்த எழுதணும் மனுஷன்னா மறை 3 எழுதணும். அது எழுத செல்ல கொஞ்சம் கட்டாயம் ப்ரக்கெட் போட்டு எழுதுங்க. அது பிறகு வளமையான மாதிரி இங்கே சக 3 இருந்துச்சு. இப்போ இதை சுருக்க சென்னா என்ன தெரியுமா சொல்லணும்? ஃபஸ்ட்டு கூட்டல் கழுத்தல் கிட்டால் இப்படி உடச்சிக்கோங்க. கூட்ட கழுத்தல் கிட்டால் உடச்சிக்கோங்க. இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளால் உடச்சிக்கொள்ள வேணாம். இப்போ 7 4 28 போடுங்க. இந்த மறை இந்த மறையோட பெருக்கப்பட்டு நேராக மாறுக. 5 3ஓட பெருக்கப்பட்டு 5 3 15 மாறுக. அங்கெல்லாம் சக 3 இருந்துச்சு. இப்போ 3 நம்பரையும் கூட்டினா வாரே தான் கேட்ட கேள்வியிட விடு. 20 30 38 46. சரி ஒன்று பாருங்க. 20 30 38 38ன்னா 46 வருமாண்ணா. எல்லாருக்கும் ஜாய விளங்கினே. அடுத்த கேள்விக்காங்க பிள்ளைகள் பாருங்க. பிள்ளை நாங்கள் பேப்பர் செய்ததால் எவ்வளோ நல்ல வண்டு முடியுமண்டா பிள்ளைகள் நீங்களே என்ன ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் ஆகிக்கோங்க. எதுக்குன்னா கூடுதலான பேப்பர் ப்ராக்டிஸ் இதே போல் தெளிவாகவே சொல்லித்தரேன் நான். ஓகே, ஜூமினூடாக வகுப்புகள் நடந்து கொண்டிருச்சு. விருப்பமானாக்கள் ஜாயின் ஆகிக்கொள்ளையில் நாங்கள் கொஞ்சம் ஃபன்னாக மைக் ஆன் பண்ணி பேசிக்கொண்டு படித்தோம். அடுத்த கேள்விக்கு வாங்க. மொத்த மேற்பரப்பு இத்தனை சென்டிமீட்டர் வர்க்கம் கொண்ட சதுரமுகி ஒன்று. அப்போ அந்த சதுரமுகியிட ஒரு பக்கத்தை காணணுமாக இருந்தால் நீங்கள் இவரை 6ஆல் பிரிச்சோணும். இதுக்கு 6 பக்கம் சேர்ந்து தான் இந்த நம்பர் வந்து. அப்போ ஒரு பக்கத்திட பரப்பு கேட்டால் நீங்கள் 384 நீங்கள் 4ஆல் பிரிச்சோணும். இப்போ பாருங்க, 3ல் இல்லை 38ல் எத்தனை தடவை சொன்னால் 9 4 36 கழிச்சா 2, 24ல் 6, 6 4 24. ஆகவே இதுதான் உங்களுக்கான ஆன்சர். 96 வந்தது விளங்கின. எல்லாருக்கும் விளங்கின பிள்ளைகள் 96 வந்தது. இன்னொருக்கு செக் பண்ணி பார்க்குவோமோ பிள்ளைகள்? நான் தவறுதலாக ஒரு பிள்ளை ஒன்று உடுப்பட்ட பிள்ளையிலேருந்து தெரியுமோ, 6ஆல் பிரிச்சது பதிலாக 4ஆல் பிரிப்பட்ட பிள்ளைகள் எனக்கு பை மிஸ்டேக் உண்டாகிட்ட. ஸோ சொல்லி கொஞ்சம் நாங்கள் திருத்தி திரும்பவும் அதில் எழுதிக்கொள்ளும். இந்த சதுரமுகி காரணம் ஆயிருச்சு. 384 நாங்கள் 6ஆல் பிரித்தோம். 6 6 36க்கு 2 மிச்சம், 24ல் 4 முறை. ஸோ 24 கழிச்சா 0. அப்போ ஒரு சதுரத்திட பரப்பு தான் 64 சென்டிமீட்டர் வர்க்கம். இப்போ இந்த ஒரு சைடை கேட்டால் 64க்கு நீங்கள் வர்க்க மூலம் கண்டுபிடிச்சோணும்.
ஸோ 64 வர்க்க மூலம் எத்தனை என்னென்னா ஆல்ரெடி எங்களுக்கு தெரியும் 8 சென்டிமீட்டர். அப்போ ஒரு விளிம்பு ஈனிருந்து ஈனைக்கு தான் ஒரு விளிம்பு, அது 8 சென்டிமீட்டர். மாற கிளியரோ? ஓகே, ஃபைனல் கேள்விக்கு வாங்க. 2019 11ஆம் மாதம் 25ஆம் தேதி இலங்கையிட நேரம் தந்துருச்சு. பிற்பகல் ராவு 9:45. ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகரத்துட நேரம் கேட்டுச்சு. சிட்னியிட அமைந்துள்ள நேர வலயம் வந்து +10னா ஸ்ரீலங்கா வந்து +5.5ன்றது தெரிஞ்சிருச்சோ. 5.5ல இருந்து 10ஆகத்துக்கு நாங்கள் எத்தனையும் கூடணும்? உண்மையிலே 4.5 கூடணும். அப்போ நீங்கள் இந்த டைமோட 4.5 கூட்டினா சரி. அப்போ கேட்ட கேள்வியை விட பிற்பகல் 9:45ஓடு நீங்கள் ஒரு 4.5 ஹவர்ஸை கூட்டி விட்டா அதுதான் கேட்ட கேள்வியிட விட. பாருங்கள் எப்படியும் கூட்டுங்க. 9:45னா 10:45, 11:45, 12:45, 1:45, 1:45 அப்படி தானே? 1:45 சரி. முற்பகல் அடுத்தண்டா முற்பகல் 1:45, அதோட இன்னொரு அரைவரை கூட்டணுமண்ணா. 1:45ஓட அரைவரை கூட்டினா என்ன வரும்? முற்பகல் ஒரு 2:15 வார அப்படித்தானே பிள்ளை? இது வந்து டேட் வந்து அடுத்தண்டு, எதுக்குன்னா பிற்பகல் ராவில் இருந்தது, இப்போ அடுத்த நாள் முற்பகல் ஆகிட்டு. ஸோ நேரத்தை கேட்டுருச்சு என்றால் இந்த நேரத்தோட திகதியையும் எழுதிக்கோங்க. 2019 11ஆம் மாதம் இது 24ஆம் தேதி. மாற கிளியரோ? சரி, 24 புள்ளியில் தவறிட்ட 25லே நான் இருந்தேன். அப்போ 26ஆம் தேதின்னு போடணும். மாற கிளியரோ பிள்ளைகள்? சரி பிள்ளை, இந்த இடத்துல நான் உங்களுக்கு ரிக்வஸ்ட்டாக சொல்லுது, இது தொடர்ச்சியாக யூடியூப்பில் நடந்து கொண்டு போகிறது. இதை கட்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்கோ. இதுக்கு நான் அடுத்த கிழமையும் இதே போல் இலவசமான வகுப்பு உங்களுக்கு சாட்டர்டே இதே டைமுக்கு நடைபெறும். மறக்காமல் பிள்ளை நீங்கள் செய்ய வேண்டிய வேலை கம்ப்ளீட்டடுன்னு மெசேஜ் ஒன்று கட்டாயம் போட்டுடுங்க. கம்ப்ளீட்டடுன்னு போட்டுடுங்க. நீங்கள் எந்த ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் ஐடி நம்பரையும் சைடு போடுங்க. வேறு ஆக்கள்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல பிள்ளை, நீங்கள் கம்ப்ளீட்டட்னு போடுங்க. உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் போகிற கிளாஸுக்கு மேலதிகமாக எந்த கிளாஸை ஜாயின் ஆகி பார்க்கவும் மேலும் என்ன பிள்ளைகள் உங்களுக்கு விருப்பமெண்டா கண்டினியூ பண்ணிக்கோங்க. இதுக்குன்னு இது தொடர்ச்சியான வகுப்பு. ஓகே பிள்ளைகள், அப்படின்னா நாங்கள் அடுத்த வகுப்பில் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் HARSAN SIR. போயிட்டு வர பிள்ளைகள்.